தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கியத் தலைவரான கே. அண்ணாமலை தனது தனித்துவமான அரசியல் பாணி, பின்னணி மற்றும் தலைமைத்துவ பண்புகளுக்குப் பெயர் பெற்றவர். தமிழக அரசியலின் சூழலில் அவருடன் அடிக்கடி தொடர்புடைய ஒரு தீர்க்கமான மற்றும் துணிச்சலான தலைவராக அண்ணாமலை பார்க்கப்படுகிறார். இரண்டாவது, அவர் ஒரு நேர்மையான மற்றும் ஊழல் இல்லாத தலைவராக பரவலாக கருதப்படுகிறார். ஐபிஎஸ் அதிகாரியாக அவரது பின்னணியால் இது மேலும் வலுப்பெற்றுள்ளது. மூன்றாவது, இளைஞர் வேண்டுகோள் ஒப்பீட்டளவில் இளமையாக இருப்பதால் அவர் இளைய மக்கள் தொகையுடன் நன்றாக பொருந்துகிறார். மாநிலத்தில் பாஜகவின் நவீன மற்றும் துடிப்பான பிம்பத்தை சித்தரிக்கிறார். நான்காவது, நல்ல பேச்சுத்திறன். அண்ணாமலை தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டிலும் ஒரு சக்தி வாய்ந்த பேச்சாளர். இது மாநிலம் முழுவதும் உள்ள பல்வேறு பார்வையாளர்களுடன் இணைக்க அவருக்கு உதவுகிறது. ஐந்தாவது, தரைமட்ட இணைப்பு. அவர் அடிக்கடி தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்து, அடிமட்ட மக்களுடன் நேரடியாக பழகி, தனது நடைமுறை அரசியல் பாணியை காட்டுகிறார். ஆறாவது, தேசியவாதக் கண்ணோட்டம். அவர் பாஜகவின் தேசியவாத நிகழ்ச்சி நிரலை வலுவாக ஆதரிக்கிறார். மேலும் அடிக்கடி தேசிய பெருமை, தன்னம்பிக்கை மற்றும் கலாச்சார பாரம்பரியம் பற்றி பேசுகிறார். ஏழாவது, சமூக ஊடக இருப்பு. அண்ணாமலை பொதுமக்களை, குறிப்பாக நகர்ப்புற மற்றும் தொழில்நுட்ப ஆர்வமுள்ள வாக்காளர்களைச் சென்றடைய எக்ஸ், இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் போன்ற தளங்களை திறம்பட பயன்படுத்துகிறார். எட்டாவது, வளர்ச்சிக்கு முக்கியத்துவம். பாஜகவின் தேசிய வளர்ச்சிக் கொள்கையுடன் ஒத்துப்போகும் வகையில் பொருளாதார மேம்பாடு, உள்கட்டமைப்பு மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கம் பற்றி அவர் பேசுகிறார். ஒன்பதாவது, பிராந்திய ஜாம்பவான்களை சவால் செய்யும் தைரியம். அவர் திமுக மற்றும் அதிமுக போன்ற ஆதிக்க பிராந்திய கட்சிகளுக்கு நேரடியாக சவால் விடுகிறார். தமிழக அரசியலில் பாஜகவை ஒரு தீவிர மாற்றாக நிலைநிறுத்துகிறார். என் மண் என் மக்கள், என் நிலம் என் மக்கள் போன்ற பிரச்சாரங்களில் அவர் அடிக்கடி வலியுறுத்தும் செய்தி இது.